பொதுவாக பூமர் ஆரம்பிக்கிறப்ப என்ன பேசுறதுன்னு தெரியாமல் எதையாவது பேசிக்கிட்டு இருப்போம்.
ம். ஒரு ஒன்லைனர் மட்டும் மனசுல இருக்கும், அதுவும் இவர் கெடுத்து விட்டுருவாரு.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜோஜோன்னு வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்குது கண்டென்ட்டு. இப்போ எதை பேசுறது எதை விடுறதுன்னு புரியாத அளவுக்கு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம். உங்க வயித்துல பாலை வாத்துருப்பாங்களே, அதாவது வந்து காளியம்மாள் வந்து தவெக போகுதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் கதி கலங்கியிருக்கும்.
என்னது அந்த அம்மா ஏதோ மறுத்து இருக்காங்க போல இருக்கு. மறுபடியும் 1001வது முறையாக நான் நாம் தமிழரில் தான் நீடிக்கிறேங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க போல.
ம். ம். அதாவது இணையத்துல ஒண்ணு உழவுது, என்னன்னா காளியம்மாள் திமுக இருந்தா ஆனியன் ரோஸ்ட்ல இருந்து லக்கி வந்து நேர்காணல் எடுப்பாரா அப்படின்னு.
ம், முடிஞ்சது ஜோலி. அரசியலில் எதுவும் நிகழலாம், அதனால் நம்ம எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கணும்னு வச்சுங்க.
ம். ம்.
அதுக்குன்னு வந்து காளியம்மாள் திமுகவில் வந்து சேர போகிறாங்க அப்படின்னு கிடையாது.
ம்.
காளியம்மாள் நிச்சயமா நாம் தமிழரில் இருக்க போறதில்லை. இதை வந்து ஓராண்டாவே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமா, அந்த கட்சியே மொத்தமா இன்னைக்கு வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இன்னொருத்தர் வந்து கண்டிருக்கார், ஜெகதீச பாண்டியன்றவர்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இந்த ஜெகதீச பாண்டியனை பற்றி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கூட அவ்வளோவா தெரியாது.
ம்.
சீமானுடைய பழைய நாட்களை அறிந்தவர்களுக்கு தெரியும். சீமானை நமக்கெல்லாம் வந்து அவர் நாம் தமிழராக இருக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது தெரியும், அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கே கூட தெரியும்.
அதாவது பாக்கியராஜன் அந்த லீக்ல இருக்கவங்களுக்கு தெரியும். ம். ஐயநாதன் லீக்.
ஆமாம், ஜெகதீச பாண்டியன் வந்து எப்பவுமே seeman கூடவே இருப்பார், நிழல் மாதிரி இருப்பார் அவர். அவர் வந்து சீமானுடன் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு வந்து இணைந்தவர் கிடையாது.
ம்.
அவர் வந்து சினிமாவில் அவர் கூட இணைந்து பயணித்தவர். இவர் சேரன் கிட்ட இருந்தார் ஜெகதீச பாண்டியன்.
ம்.
பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆர்ட் டைரக்டராக இருந்தார், அதுக்கப்புறம் அசோசியேட் டைரக்டர், தம்மாய் தாம் இருந்த படத்தில் அவர் அசோசியேட் டைரக்டர் அவர். அந்த வகையில் அவர் வந்து சீமானுடன் ஒரு நெருங்கிய நட்பில் இருந்த ஒரு ஆள். ஒரு பீரியடில் வந்து எல்லாமே சீமானுக்கு நிழலாக இருந்தவர் அவர். ஆமாம், அதாவது இந்த அம்மா இருக்காங்களே, இப்போ புதுசாக அவங்க ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் முன்னாடி சீமானை அறிஞ்சவர் அவர் தான்.
ம்.
அப்படிப்பட்ட ஜெகதீசன் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, ஜெகதீச பாண்டியன் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க தான் முக்கியமானது.
நீ வந்து குருமூர்த்தியோடையும் கோபால்ஜியோடையும் பேசிட்டு இருக்க.
தினம் தினம் பேசிட்டு இருக்க.
நீ எவனோ RSSல இருந்து வந்தவனுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்க, கட்சியை விமர்சனம் பண்ணவனுக்கு வந்து பொருளாளர் பதவியை கொடுத்துருக்க.
ம், நானும் உன்ன மாதிரி சங்கியா இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. மெயினாக அதை சொல்லணும் நம்ம.
ம்.
அதாவது நம்ம seeman கூட இருக்கிறவர்கள் எல்லாரும் சங்கியா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
சீமானை நம்பி போனவர்கள் நிஜமா இந்த ஆள் தமிழ் தேசிய அரசியல் பேசலாம் அப்படின்னு நினைச்சு போனவர்களும் அந்த கட்சியில் உண்டு.
ம். ஏங்க, ஏதாவது ஒரு சங்கி இது வரையும் அவனா தற்கொலை பண்ணியிருக்கானா?
ம்
எதுக்காக ஒரு விஷயத்துக்கு தற்கொலை பண்ணியிருக்கானா?
ம் கிடையாது.
கிடையவே கிடையாது. ஆனா இந்த காவேரி மீட்பு பயணத்தப்ப அவன் போனால அந்த பையன் வந்து தற்கொலை, விக்னேஷ்ன்ற பையன் தற்கொலை பண்ணிட்டான்.
ம், இந்த விக்னேஷ்னு ஒரு பையன். ம்
அவனுக்கு வந்து நிதி உதவி கொடுக்கணும், திருநிதி கலைஞர் அதையும் அதாவது வாயில உள்ள பணத்துல உள்ள அரிசியை கூட திம்பான பாலியல் பொறுக்கி.
ம் ம்
அந்த பையனுக்கு திருநிதி திரட்டி அதை திரட்டி அது கூட கொடுக்கல அவன்.
இதுக்கு இவனுங்க சொல்ற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருமூர்த்தியை seeman சந்திக்கிறார் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
கல்யாணத்துக்கு தாண்டா ஆதாரம் கொடுக்க முடியும், தாலி கட்டின ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
கள்ள காதலுக்கு என்னத்த ஆதாரம் இருக்கும்?
ம்.
இதாவது ஹிடன் கேமரா வச்சு தான் எடுக்கணும்.
ம்.
அப்புறமா கோபால்ஜின்றவரை வந்து சந்திக்கிறதா வந்து சொல்றாரு. இது நமக்கே தெரியாத ஒரு தகவல். ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, சீமானுக்கு நிழலாக இருக்கக்கூடிய ஒருவர் அவர் சொல்றாருன்றப்போ நம்ம வந்து நம்பிதான் ஆகணும். என்னைக்கு இந்த வருஷம் பிறந்ததுமே இவன் சங்கி என்றால் நண்பன் அப்படின்னு ஒரு புது வியாக்கியானம் கொடுத்தானோ அன்னைக்கே இது எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாயிடுச்சு. இதுக்கு மேலும் அந்த கட்சியில தமிழ் உணர்வு இருக்கக்கூடியவர்கள், சுயமரியாதை இருக்கக்கூடியவர்கள் யாருமே வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இல்லை. சீமானுடன் இதற்கு மேல் பயணிக்கக்கூடியவர்கள் ஏதாவது திரள் நிதி ஆதாயம் பெறக்கூடியவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். சீமானோடு ஒருத்தன் இருக்கானா அவன் திருட்டு பய அப்படிங்கிறது இனிமேல் வந்து கன்ஃபார்ம்.
ஏங்க 2009ல ஈழப்போர் முடிஞ்சோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்து மேலேயும் கலைஞர் மேலேயும் ஒரு அதிருப்தி இருந்தது. யாரும் அதெல்லாம் வந்து மறுக்க முடியாது. ஏன்னா திமுகவினருக்கே இருந்தது, வரவணைக்கே இருந்தது, உங்களுக்கும் இருந்தது, எனக்கும் இருந்தது, யாரும் மாற்று கருத்து இல்லை.
திமுக சில திமுகவினருக்கே இருந்தது,
ஆனா நம்ம என்ன ஏன் அதுக்கும் காரணமும் கலைஞர் தான்.
அதுக்கும் காரணம் கலைஞர் தான்.
கலைஞர் வந்து ஒரு பெரிய ஹோப் கொடுத்தாரு.
ஈழம்னாலே என்னன்னு நமக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. பிரபாகரனை வந்து நேசிக்கிறதுக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு.
ம்
அவர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் அது.
ம்
ஆனா கடைசி காலகட்டத்துல நாம வந்து கையேறு நிலையில இருக்கிறோமே அப்படின்னு மனசு விரும்பி போய் யாரை திட்டுறதுன்னு தெரியாம நம்மளை நாமளே திட்டிக்கிட்டு, கலைஞரை திட்டிக்கிட்டு, திமுகவை திட்டிக்கிட்டு பைத்தியக்காரனுங்க மாதிரி அல்லாடிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆனா ஒரு சில பேர் அவனை நம்பி போனாங்க, சீமானை நம்பி போனாங்க.
ஆமா.
போய் அவனும் பெரியார பேசுறானே, ஒருவேளை இவன் ஏதாவது பேசி திராவிட நாடே வந்துடாதான்ற ஒரு கும்பல் போயிருக்கும் இல்லையா?
ம்
ஆனா அந்த பரதேசி நாடு பாரத நாடே என் நாடுங்கிறான்.
ம்
நீ தமிழ் தேசியம் பேசல, திமுக திராவிட நாடு கோரிச்சு.
ம்
நேற்று உங்களோட இலங்கை வர திமுக அதுலயும் பார்த்தோம்.
இதுல அதுல பேசியிருக்கோம்.
அதுலயும் வந்து நீங்க ஏன் இலங்கையில வந்து இலங்கை திமுக ரத்து பண்ணாங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி இது பிரிவினைவாதம் பேசுறாங்க.
அங்கே இதே காரணம் தான் சொன்னாங்க, பிரிவினைவாதம் கோருறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இங்கேயும் நம்மளை பிரிவினை இங்கே தடை பண்ணிடுவோன்றனால அண்ணா அந்த கோரிக்கையை விட்டுட்டாரு. அங்க வந்து பண்ணல, அதனால வந்து அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. இலங்கை திமுக இல்லாம போச்சு. இங்க வந்து அதே 62ல நீங்க வந்து திராவிட நாடு கோரிக்கையை கைவிடல ஒரு நீங்க அப்படின்னா எலெக்ஷன்ல பங்கேற்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் கொடுத்தாங்க. அதனால அண்ணா வந்து கைவிட்டு விட்டார். நீ
சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்.
வந்து தேர்தல் அரசியலுக்கு வரல. எப்ப நான் சொல்றேன்னா 2009ல இருந்து 13 வரையும், 14 வரையுமே வரல, 16 தான் வந்த.
நீ 2016 தான் முதல் தடவை போட்டி போட்ட.
ஒரு நாளாவது உன் வாயில வேணும்னு கேட்டிருக்கியா?
தனித்தமிழ்நாடு கிடையாது,
இல்ல ஈழத்தை ராஜபக்சே அழித்தாருன்னு சொல்லியிருக்கியா?
இல்ல
இல்ல ஏதாவது உலக நாடுகள் சூழ்ச்சி செஞ்சு பிரபாகரனை கொன்னுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கியா?
இல்ல.
இல்ல.
பிரபாகரன் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி கலா கட்டிட்டு இருந்த ஒரு பத்திரிகையாளரே சொல்றாரு.
இல்லப்ப பாரதி தம்பின்ற ஒருத்தர் வந்து சொல்றாரு,
அவர்கிட்ட போயிட்டு கேட்கல, தம்பி பத்திரிகையாளர் உனக்கு தெரியுமா அண்ணன் இருக்காரா அப்படின்னு போய் கேட்டிருக்கிற.
அண்ணன் இன்னும் உயிரோட இருக்கு.
இன்னைக்கு அவரோட அண்ணன் பையனே வந்து சொல்றாப்ல, இல்ல அதை வச்சு இங்க வந்து ஈழத்துல கெல்லா கட்டிட்டு இருக்காங்க.
ம் ம் ஏங்க அவன் விஜயலட்சுமி கிட்ட வந்து பிரபாகரனா இருக்காங்க.
இதை விட நம்ம என்ன பண்ணணும்? பிரபாகரனை வேற யாராவது திட்ட முடியுமா? அவன் திட்டுறான். எதிரிகள் கூட திட்ட பயப்படக்கூடிய ஒரு மாவீரன்.
எனக்கு
ஆனா இந்த நாய் திட்டுறான். அவர் பேரை வச்சு திரள் நிதி வசூலிச்சு வயிறு வளர்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நாய் திட்டுது.
2016க்கு அப்புறம் ஓவர் the board அவங்க பண்ணோன்னே, ஐ மீன் அகதிகளும் இங்கே இருக்க நாம் தமிழரும் பண்ணும்போது பிரபாகர் மேல ஆட்டோமேட்டிக்கா ஒரு வெறுப்பு வந்துச்சு. 2020 21 அது பீக்குக்கு போச்சு.
எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. என் கூட இருந்து பிரபாகரனுக்காக என்னிடம் சண்டை போட்டவர்கள் நிறைய பேர் உண்டு.
ம் ம் ம்
நான் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க கிட்ட பேசுறேன், அதாவது முன்ன மாதிரி காலம் இல்லை, குறிப்பா 2001 அந்த அல்கொய்தா தாக்குதல், இரட்டை கோபுர தாக்குதல், அதற்கு பிறகு காலம் மாறிக்கிட்டு இருக்கு, காலத்துக்கு ஏற்ப புலிகள் மாறணும் அப்படின்னு பேசுறப்போ என்னுடன் சண்டை போட்டவர்கள் அவங்களாம் இன்னைக்கு பிரபாகரனை வந்து மிக மோசமா திட்டக்கூடிய அந்த சூழலை பார்க்குற அவ்வளவு நம்பிக்கையோடு இருந்தவர்கள் அவர்கள்லாம் இன்னைக்கு திட்டுறாங்க.
ம்
அதுக்கு என்ன காரணம்னா பிரபாகரன் கூட காரணம் கிடையாது. பிரபாகரன் பேரை சொல்லி விடுதலை புலிகளை, ஈழ போராட்டத்தை இங்க இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கும்பல் தான் காரணம்.
நாம் தமிழர் கும்பல், திருமுருகன் கும்பல் ரெண்டும் தான் காரணம். இல்லையா? இப்போ நிறைய இது வரலாறு பார்க்கிறோம். திராவிட இயக்கம் குறிப்பா திமுக ஈழத்துக்காக என்ன செஞ்சதுன்னு எம்ஜிஆர் பண்ணியிருக்கார் மறுப்பிள்ளை, கலைஞரும் அவரால் முடிந்ததை செஞ்சார்.
எம்ஜிஆர் என்ன பண்ணிருக்காரு? 2 கோடி ரூபா கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான்.
2 கோடி ரூபாய் கொடுத்தார். சரி, ஓகே. ஜெயலலிதா மாதிரி வந்து முற்றிலுமா தனி ஈழத்தை அந்த ஆள் எதிர்க்கல இல்லையா?
முற்றிலுமா எதிர்க்கல. அதே நேரத்துல திமுக போல போராடியது கிடையாது.
அங்க
இந்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடின இயக்கம் திமுக.
கரெக்ட். இந்தியா என்ன எல்டிடியும் தனி ஈழமும் ஸ்டாண்ட் எடுத்ததோ அதை
எம்ஜிஆர் வந்து சிம்பிளுங்க. இந்திய அரசாங்கம் என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ அது அவரோட ஸ்டாண்டு. எம்ஜிஆர் புலிகளை ஆதரித்தார்னு சொல்லப்படுவது இந்திரா காந்தி அன்று புலிகளை ஆதரித்தார், பிரபாகரனை அழைத்து போய் உத்தரப்பிரதேசத்துல வச்சு ஆயுத பயிற்சி கொடுத்தார், அதனால இந்திய அரசாங்கத்தோடைய ஸ்டாண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கத்தை அவர் ஆதரித்தார்.
ஆதரித்தார். ராஜீவ்
ஒருவேளை ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகும் எம்ஜிஆர் உயிருடன் இருந்திருந்தால் ஜெயலலிதா என்ன பண்ணாங்களோ அதையே தான் எம்ஜிஆரும் செய்திருப்பார். இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது.
மாற்று கருத்தும் இல்லை. இப்படியாக திராவிட இயக்கத்துக்கு வரலாறு இருக்கு. நீ என்ன கிழிச்ச, நீ அங்க போன படத்துக்கு லைட்டிங் முடிச்ச, இல்ல இவன் என்ன படத்தை எடுத்தாலும் கிழிச்சான்னு ஒன்னும் தெரியல.
அது இன்னைக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க. அதாவது பாரதி ராஜா ஒரு வாட்டி சொல்றாரு, seeman னு யாரோ ஒருத்தர் அங்க பேசுறாப்லையாம, யாருங்க அவரு அப்படின்னு பிரபாகரன் பாரதி ராஜா கிட்ட கேட்கிறாராம்.
ம் ம் ம்
பாரதி ராஜா அதுக்கப்புறம் சொல்றாப்லையா, நம்ம தம்பி தான், நல்லா பேசுவாப்ல, நல்லா படம் எடுப்பாப்ல அப்படின்னு சொல்லி பிரபாகரனுக்கு seeman யார் என்பதையே நான் தான் சொன்னேன் பாரதி ராஜா ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்
அதே போல மகேந்திரன் சொல்றாரு, அங்க போயிட்டு வந்தவர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அவங்களாம் சொல்றதை வச்சு பார்த்தா seeman னு ஒரு ஆளை பத்தி வந்து அங்க தெரியாது, இங்க இருக்கிறவர்களிடமெல்லாம் என்னை பத்தி அங்க சொல்லுங்க, என்னை பத்தி அண்ணங்கிட்ட பேசுங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி எப்படியோ ஈழத்துக்கு போயிருக்கிறான்.
ம். இவன் பெரும் அல்ப போல. அங்கேருந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் பாக்ஸ்ல ஃபோன் வந்தா கூட அதை எப்படி புடுங்குறதுன்னா பேசியிருக்காங்க.
அங்க போயிட்டு என்ன கேட்டிருக்கான், ஒரு செய்தி வாசிப்பாளர் யாழ்மதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது அவருடைய இது வந்து வீடியோஸ் எல்லாத்தையும் இங்கிருந்து பார்த்துட்டு அதை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அங்க போய் பொண்ணு கேட்டிருக்கான்.
ம்.
இதை பத்தி நம்ம ஏற்கனவே நியூஸ் ரோஸ்ட்ல கூட பண்ணியிருக்கிறோம்.
அவன் அங்கன்னா துப்பாக்கி பிடிக்கும் போது இவன் வேற ஏதாவது பிடிச்சிருக்கான்.
அது ஏற்கனவே தமிழ்ச்செல்வன் இல்ல, அங்க தமிழ்ச்செல்வனுடைய உதவியாளராக இருந்த அலேக்ஸ் என்பவருடைய காதலி அவங்க ஏற்கனவே அவங்க கமிட்டடு.
ம் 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 ம்
இவன் போய் கேட்டதுமே காரி துப்பிட்டாங்க, இதே வேலையாடா சினிமாக்காரங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
இவனால தமிழ் திரையுலகமே வந்து ஈழத்துல அசிங்கப்பட்டிருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறு.
ம்
இன்னைக்கு அவங்க கூட இருந்து வெளியில வராங்கல்ல, அவங்கெல்லாம் இன்னும் அதிகமான உண்மைகளை வெளிப்படுத்துவார்கள்.
ம்
2009ல இருந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், நமக்கு இந்த உண்மைகள் தெரியும்.
ம்
ஆனால் அதை நம்ம சொன்னோம்னா கூட எவனுக்கு கேட்காதே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்
இன்னைக்கு அவங்க கூட இருந்தவர்களே வெளியில வந்து இந்த உண்மைகளை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதே ஜெகதீச பாண்டியன் இன்னும் பல உண்மைகளை சொல்வார்.
ம்
ஏன்னா சேரலாதனுக்கும் சீமானுக்கும் இருந்த தொடர்பு முழுக்க முழுக்க அறிந்தவர் இந்த ஜெகதீச பாண்டியன் தான். சேரலாதன் அங்கிருந்து இமெயில் வழியாக யாரை தொடர்பு கூட, சீமானுக்கு இமெயில் ஐடி கூட கிடையாதுங்க.
ம்.
யாரை தொடர்பு கொண்டார் என்றால் ஜெகதீச பாண்டியனை தொடர்பு கொண்டார். இன்னைக்கு அவர் வெளியில வந்திருக்கிறாரு. இனிமேல் இன்னும் நிறைய விவரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும்.
2 நாள் முன்னாடி சன் நியூஸ் டிபேட்ல கூட அருண்மொழி அக்கா வந்து ஒன்று சொன்னாங்க.
ம்
இவர் ஃபர்ஸ்ட் மேடை ஏறினோடனே இவர் அதீதமா பெரியாரை பேசினோன்னே இது ரொம்ப செயற்கையா இருக்கே, இந்த பையனை நம்ம எதுக்கு என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு ஆசிரியர் கேட்டாராமா.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் உன்னை திராவிடர் கழக மேடையில பெருசா ஏத்தலை அப்படின்னா கொளத்தூர் மணி இருந்துட்டு அவர் ரொம்ப வீராவேசமா பேசினாரு, அதனாலதான் நாங்க பயன்படுத்தி பெரியார் கொள்கையை பரப்புறதுக்கு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்றார்.
ம் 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 சீமான யார் யாரோ எதற்கோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
புதுப்பேட்டை கிருஷ்ணவேணி மாதிரி.
அதுல நிறைய இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு விஷயம் நல்லா புரியுது.
ம்
நிறைய பேருக்கு திமுக மீது, திமுக தலைவர் மீது ஒரு இலக்காரம் இருந்திருக்கு.
ம் ம் கால்ப்பு.
திராவிட இயக்கத்திலே இருந்தவர்களுக்கு அந்த ஒரு இலக்காரம் இருந்திருக்கு.
ம்
அதுக்கு சொரிஞ்சு கொள்வதற்காக இவனை மாதிரி ஒரு அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் இல்ல இவனை வச்சு இன்னொரு கலைஞரோட பெரிய
இது வந்து வெளிப்படையா தெரியுது. இன்னைக்கு என்னன்னா நமக்காவது இதெல்லாம் தெரிய வந்திருக்குது.
ம்
இதெல்லாம் தெரிய வராமையே கலைஞர் போய் சேர்ந்துட்டாரு.
நல்ல இல்ல கலைஞரை விட அவன் சிறந்தவன் அப்படின்னு வளர்த்து விட்டாங்கல்ல.
அதுதான் கொடுமை.
இன்னைக்கு இவன் எங்க இருக்கான்?
6 மணி நேரம் பேசுவாங்க. அவன் ஏற்கனவே பேசியிருக்கிறான்.
ம் ம் ம்
அதை பற்றி வந்து யாரோ சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கூட்டத்துக்கு வந்து நைட்டு 12 மணிக்கு பேச ஆரம்பிக்கிறானா.
ம்
5:45 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தானா.
ம்
பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அவன் பேச்சை நிறுத்த போறான்னு தெரிஞ்ச அந்த கூட்டத்தில் இருந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்களாம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா பேச சொல்லுங்க.
ம் ம்
ஏற்கனவே சேகுவேரா தான் 6 மணி நேரம் பேசி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அந்த ரெக்கார்டை seeman வந்து முறியடிப்பாப்புல.
ம் ம்
இப்படிலாம் கதைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எந்த மேடையில் பேசப்பட்டதுன்னா திராவிட இயக்க மேடைகளில் தான் பேசப்பட்டது.
ம் ம்
திராவிட இயக்க மேடைகள் தான் இவனுக்கு வந்து மேடை அமைத்து கொடுத்து இவனை தமிழ்நாடு முழுக்க வந்து பிரபலப்படுத்தினது திராவிட இயக்க மேடைகள் தான்.
ம் ம்
இன்னைக்கு அவன் ஆட்ட கட்சி மாட்ட கட்சி திமுகவை தான் திட்டுறான், கலைஞரை தான் திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருந்தவர்கள் எல்லாருமே அவன் பெரியார் என்கிற ஒரு பெரு நெருப்புக்குள்ள கையை விட்டுருக்கான்.
ம்.
இப்பதான் பதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பதட்டம், இந்த கோபம் அவர்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி வந்திருக்கணும். போதுமான அளவுக்கு அவன் வந்து டேமேஜை பண்ணி விட்டதுக்கு பிறகு இப்போ வந்து ஐயோ அம்மம்மா அப்படின்னு சொல்லி வயிற்றுல அடிச்சுட்டு கதறதுல என்ன பிரயோஜனம்?
அடுத்ததா வந்து RN ரவியும் ஆதவ அர்ஜுனாவும் பார்ப்போம்.
ம் ம்
RN Ravi என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா, ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அடுத்து நம்ம சில்பா குமார் 2-3 மாசத்துக்கு முன்னாடி வரையும் இங்க ஏன் தலித் முதலமைச்சர் ஆக முடியவில்லை, சேர்ந்துட்டார்.
ம் ம் அவரு போயிட்டு அங்கே போய் சேர்ந்துட்டார்.
RN Ravi, Aadhav Shilpa Kumar ரெண்டையும் இப்படி வச்சுப்போம்.
ம் ம்
இப்ப இன்னைக்கு சில்பா குமார் ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்காரு.
ம்
தாவேக்கால முதல்வர் வேட்பாளர் யார்?
புஸ்ஸி ஆனந்தா விஜயா அப்படிங்கிற டவுட்டு அங்கே இருக்கிறவர்களுக்கே இருக்கிறது.
இல்ல தலித் முதலமைச்சர் இல்லையாப்பா?
நம்ம புஸ்ஸி ஆனந்தும் தலித் கிடையாது, விஜயும் தலித் கிடையாது, ஆதவும் தலித் கிடையாது.
ம். அப்புறம் ஏன்? அதாவது தலித்தை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு கார்டா யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
கலைஞர் வந்து, கலைஞர் இல்ல, எம்ஜிஆர்ல இருந்தே ஆரம்பிப்போம், ஒன்றிய அரசு பதவியிலேருந்தே ஆரம்பிப்போம்.
ம்
முதல்ல ஒரு பெண் தலித் அமைச்சராக்கியது எம்ஜிஆர் தான், மாற்று கருத்தே இல்லை. யாருன்னு தெரியும், சத்தியவாணி முத்து. அந்த அம்மா ஏற்கனவே இங்க திமுகல அமைச்சரா இருந்தாங்க.
அமைச்சராக தான் இருந்தாங்க.
அவங்கள மத்திய அமைச்சராக இவர் ஆக்குனார்.
மத்திய அமைச்சராக ஆகினாங்க.
மத்திய அமைச்சர் எத்தனை நாள் அவங்க இருந்தாங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்
எல்லாருமே சொல்லுவாங்க எம்ஜிஆர் ஒரு பெண்ணை, தலித் பெண்ணை மத்திய அமைச்சர் ஆக்கினார்னு.
ம் ம் ம்
ஒரே ஒரு நாள் தான் இருந்தாங்க. அன்னைக்கு டெல்லி ஊடகங்கள் எல்லாருமே எம்ஜிஆர் உடைய அந்த 2 அமைச்சர்களை ஒன் டே ஒண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இது பண்ணிச்சு.
ம் ம் ம்
ஜனதா ஆட்சி கவிழ போகிறது அப்படின்னு தெரிஞ்சதுமே ஜனதா ஆட்சிக்கு இவர் ஆதரவு, அதிமுக ஆதரவை கொடுத்து நாங்கள் அமைச்சரவையில் பங்கு கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவாணிமுத்தியும் இன்னொருத்தரையும் வந்து அமைச்சராக்குறாங்க.
ம் ம்
இவர்கள் காலையில பதவி ஏற்றுக்கிறாங்க, மாலையில் அந்த அரசு கவிழ்கிறது. இது வந்து யாரும் மறக்கக்கூடாத ஒரு வரலாறு. ஒரு நாள் மட்டுமே அவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள், கையெழுத்து மட்டும்தான் போட்டாங்க.
ஓகே, what ever, அது ஒன்று பண்ணாரு இல்லையா? நம்ம அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கேன்னு பார்த்தா ஏடிஎம்கேல ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கே சப்போர்ட்டோட தான் காங்கிரஸ் கவர்மெண்ட்டே வருது. ஏன்னா
அது மைனாரிட்டி கவர்மெண்ட், Narasimha Rao government,
Rajiv Gandhi இறக்குறதுக்கு முன்னாடி நடந்த எல்லா ஃபேஸ்லயுமே காங்கிரஸ் டவுன் தான்.
VP Singh உதா பிரதமர் ஆகணும்னு மக்கள் வாக்களிச்சாங்க.
ராஜீவ்காந்தி இறந்தப்புறம் நடந்த எலெக்ஷன்ல தான் காங்கிரஸ் வந்து இதாகுது. அப்போ நீ அலையன்ஸ் வச்சிருக்க, உன்னோட கட்சியிலேருந்து ஒருத்தனை கூட நீ வந்து அமைச்சராக்கல. அப்ப ஏன் உனக்கு வந்து பயம், எவனாவது ஒருத்தன் கேபினெட், ஏன்னா கேபினெட் மினிஸ்டருங்கிறது equal to chief minister இல்லையா?
Chief minister.
அதுக்கப்புறம் கலைஞர் வந்து ஆர் ராசாவாக்குனாரு, நிறைய பேர் ஆக்குனாரு இல்லையா கேபினெட் மினிஸ்டர். இப்படி எல்லாம் நடக்குது. அதாவது நீ வந்து தலித் கார்டு எடுத்துட்டு அப்ப RN ரவியை நம்ம ஈஸியா வந்து சொல்லிடுறோம், அவர் வந்து பாஜகவின் கையாள் அப்படின்னு.
ம்
நீ அப்ப யாரோட கையாள்? இவ்வளோலாம் பேசுனீங்க.
ம்
நான் எங்கள் அண்ணன் திருமாவை வந்து அதான் ஒரு தான் சொல்றேன், நீ வந்து முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படின்னு சொன்னலடா, அப்ப இருந்திருக்கணும்ல.
ஆதவ அர்ஜுனை சொல்றீங்க. ம்
வெற்றி கொண்டான் மேல பல முறை திமுக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு.
எடுத்திருக்கு.
அதுவும் எதுக்குன்னா எதிர்கட்சிக்காரனை திட்டினதுக்கு, கூட்டணி கட்சியோ தன் கட்சியோ திட்டினதுக்கு இல்ல. அவர் சில டைம் ஓவர் the board பண்ணி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே பண்ணியிருக்கு.
ம்
அவங்க எல்லாம் வெளியில ஒழுக்கா வெளியில இருந்தாங்க, திருப்பி வந்து சேர்ந்துட்டாங்க.
ஒருவேளை நாம கட்சியில இருந்தாலும் நம்ம மீதும் அதே நடவடிக்கை எடுக்கப்படலாம் நம்ம பேசுற பேச்சுக்கு.
ஆபாசமா பேசுறது இல்லை இல்லையா? அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு தலித் முதலமைச்சர் தான் வேணும்னா 6 மாசம் அமைதியா இருந்து திருமாவை நீ முதலமைச்சராக இது பண்ணியிருக்கணும். நீ வந்து சும்மா திமுகவை பழி போடுறதுக்கு இப்படி பண்ண. இன்னைக்கு யார் அம்பலப்பட்டு நிக்கிறா? நீ தான் அம்பலப்பட்டு நிக்கிற. அது இல்லாம
சும்மா இல்லாம பான்பராக் வாயரான சிடிஆர் நிர்மல்குமாரையும் கூட சேர்த்து கூட்டின்னு போயிருக்கிற.
ம் ம்
BJP ல இருந்து ஏடிஎம்கேக்கு வந்தாப்ல, இப்போ ஏடிஎம்கேல இருந்து தவெகவுக்கு போயிருக்கிறாப்ல.
ம்
நிர்மல்குமார் மூஞ்ச பார்த்தாலே யாருக்குமே ஆகாது, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அது.
ம் அதாவது ஒரு அருவருப்பு தக்க ஃபேக் நியூஸ் பெட்லர் அவன்.
ஃபேக் நியூஸ் பெட்லர் அவன். ஆனால் அண்ணாமலைக்கு அந்த ஹனி ட்ராப் கேமரா சிஸ்டத்தை சொல்லி கொடுத்தது சிடிஆர் நிர்மல்குமார் தான்.
தொழில். ம்
அப்படிப்பட்ட கேவலமான ஒரு ஜந்துவை நீ இப்போ வந்து கூட கூட்டு போயிருக்கிற.
ம்
உங்க ரெண்டு பேரையும் இணைச்ச புள்ளி வந்து vikatan தான். அது எல்லாருக்கும் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
ஜூனியர் எந்த கவர் ஸ்டோரி வந்தாலும் அது சிடி நிர்மல்குமாருடைய ஏற்பாட்டின் பேர்ல தான் வருதுங்கிறதெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே ஓப்பனாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
ஓப்பன் ட்ரூத்.
இப்போ vikatan இனிமேல் குத்தாட்டம் போட போறாங்க பாருங்க தவெகவுக்கு.
ம்
அது அந்த கூத்தெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க தான் போறோம். நாம எப்படி ஒரு காலத்துல ரஜினியை வச்சு vikatan கூத்து கட்டி கொண்டு இருந்ததோ, இப்போது அதே போன்ற ஒரு கூத்தை விஜயை வச்சு கட்டுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரகாசமாக தெரிகிறது.
ம் இந்த கும்பமேளால வந்து கிட்டத்தட்ட 40-50 பேர் இறந்துருக்காங்க. இப்போ 60 பேர் இறந்துருக்காங்க.
60 பேர் சொல்றாங்க.
அதுக்கு வச்ச அந்த தலைப்பு கூட்ட நெரிசலில் 50-60 பேர் பலி. உத்தரப்பிரதேஷ் அந்த ஏர் ஷோ நடந்ததுல அதுக்கு வந்து சாகசம்
பார்க்க வந்தவர்களே சாகடித்த அரசு.
சாகடித்த அரசு. அப்ப நீ இதுக்கு என்ன சொல்லணும்? சாமி கும்பிட வரதிலே சாமி கிட்ட அனுப்பின அரசுன்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் ஹனிரோ சீனிவாசன் இந்த இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறார்?
அது
அவருக்கு தான் மூளை எங்க உடம்பு ஃபுல்லா நிறைய பெத்த பெத்த இருக்குல்ல, ஏன் ஏன் இந்த வேலை செய்கிறார்?
பெருகிக்கிட்டு இருக்குல்ல. இந்த வேலையை ஏன் செய்கிறாய்?
ம் ம்
கும்பமேளால இது மாதிரி ஆகியிருக்கு. கும்பமேளால 10,000 கோடி ரூபா கொட்டி இருக்கிறாங்க, பணத்தை கொட்டியிருக்காங்க.
ஏங்க இத்தனைக்கும் ஏர் ஷோல இறந்தவங்க எவனும் ஸ்டாம்பேட்ல இருக்கல. அதீத வெயில், அதுக்கும் காரணம் ஐஎம்டி தான். வெதர் வந்து கிளியரா இருக்கும், ஹியூமிடிட்டினா நல்ல லெவல்ல இருக்கும் அப்படின்னா சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஏர் ஷோ பண்ணாங்க.
ஸ்டாம்பேட் நடக்கலை.
ஆ
இங்கே கும்பமேளால ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது.
ம்
ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்து நல்ல வேலையாக கேஷுவாலிட்டி எதுவும் கிடையாது. ஆனால் அதற்கு பிறகும் இவங்க அசட்டையாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வட இந்திய ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கு.
ம் ம்
அதாவது யோகி ஆதித்யநாத்னாலே பம்மிக்கிட்டு போகக்கூடிய ஊடகங்களே கூட இன்னைக்கு வந்து அங்கே வந்து தைரியம் வந்து எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்
இந்த கும்பமேளாவை அவங்க நடத்தக்கூடிய லட்சணம், அவர்கள் வந்து இந்த பணத்தை 10,000 கோடி ரூபாவை modi யையும் யோகி ஆதித்யநாத்தையும் விளம்பரப்படுத்திக் கொள்ள தான் செலவழித்திருக்கிறார்கள் தவிர்த்து அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும், முறையாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த விழாவை நடத்தி கொடுக்கணுங்கிற ஒரு முனைப்பு இல்லாமல் அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் வட இந்திய ஊடகங்கள் நிறைய எழுதிட்டு இருக்கு.
ம் ம்
அப்புறம் திரும்பவும் ஆர்.என். ரவிக்கே வருவோம்.
ம்
காந்தியை வந்து இங்கு வந்து கேலியாக பார்க்கிறார்கள் அப்படின்னு யார் சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, காந்தியவாதிகள் சொன்னா, தமிழர் யூனியன் சொன்னா கூட ஒத்துட்டு போயிடலாங்க.
ம் ம்
ஆர்.என். ரவி சொல்றாரு, நீ யாரு?
நாங்களாவது கேலி பேசணும். ம் ம்
1948 ஜனவரி 30ஆம் தேதி காந்தியை என்ன பண்ணீங்க?
ம் ம்
கோட்சே யாரு? நீதிமன்றத்துல வந்து கோட்சே வந்து RSS இயக்கத்தை சார்ந்தவர் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லி RSSக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை அப்படி இப்படின்லாம் நீங்க பேசுனீங்க.
அதாவது
நீதிமன்றம் அப்படி சொன்னதா சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது.
காந்தியின் தனிச் செயலாளர் பதிவு பண்ணியிருக்காரு, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அதாவது காந்தி செத்த அன்னைக்கு காந்தி இறந்தப்ப சாக்லேட் கொடுத்து கொண்டாடி இருக்காங்க. இதை சொன்னது பெரியாரோ அண்ணா?
ஏங்க, அவனை கொன்னவனுக்கு இன்னிய வரைக்கும் BJP யினர் கோட்சேவுக்கு நினைவு நாள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு மேல வேற என்ன ஆதாரம் வேணும்?
ம்
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, காந்தியை RSS கொல்லவில்லை, RSS இருந்த கோட்சே கொன்றார்.
உருவ பொம்மையை ம் ம்
அப்படி பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தியை விடுதலை புலிகள் கொல்லவில்லை, விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு ஆதரவாக இருந்த தனு கொன்றார்.
ம் ம் அதாவது நம்ம வந்து மகாத்மா காந்தி நினைவு நாள்னு கொண்டாடக்கூடாது.
இப்படிதான் நாம சொல்ல வேண்டியிருக்கும்.
RSS பயங்கரவாதிகளால் காந்தி கொல்லப்பட்ட நாள்.
கொல்லப்பட்ட நாள். அதனாலதான் தமிழ்நாடு அரசாங்கம் காந்தி நினைவு நாள் அன்னைக்கு கோட்டையில வச்சு தீண்டாமை எதிர்ப்பு உறுதிமொழியை வந்து எடுக்குது.
ம் ம்
அந்த உறுதிமொழியில இந்த வாசகங்கள் இருக்கு. வன்முறையை வந்து வெல்வதற்கான வாசகங்களோட தான் அந்த உறுதிமொழி வந்து எடுக்கப்படுகிறது.
ம்
அதாவது வரலாறு தெரியாமல் பீகாரில் இருந்து எங்கெங்கோ போய் ஏதோ வேலைகளை பார்த்து விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்கிற எக்மோர் மியூசியத்தை வந்து எங்கேயோ ஒரு மூலைன்ற எக்மோர் மியூசியத்தை முன்ன பின்ன பாத்திருக்கியா?
இல்ல
உலக புகழ்பெற்ற அருங்காட்சியகங்கள்ல ஒண்ணு எக்மோர் மியூசியம்.
இல்ல, அந்த காந்தி மியூசியத்துல இருக்க ராஜாஜி ஹாலா இருக்கட்டும், ரெட்டைமலை சீனிவாசன் இதா இருக்கட்டும், காமராஜா இருக்கட்டும், கட்டினது யாரு? யாரு?
1956 காந்தி மண்டபம் அங்கே கட்டப்பட்டது.
ம்
அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நினைவாலயங்கள் எல்லாமே, பக்தவச்சலம் நினைவாலயம் எல்லாத்தையுமே வந்து கலைஞர் தான் வந்து உருவாக்கி கொடுத்தார்.
ம் திமுக தான் கட்டுது.
ஆமா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைந்த போது அவருடைய உடலை வந்து அங்கே வந்து தகனம் செய்வதற்கான வேலைகளையும் வந்து அன்னைக்கு வந்து கலைஞர் தான் வந்து அன்னைக்கு செஞ்சாரு.
ம் ம் கலைஞர் பகுத்தறிவாதி, மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனா ராஜாஜிக்கு எப்படி வந்து நினைவு மண்டபம் கட்டப்பட்டுச்சு?
ம்
ம் அவர் சக்கரவர்த்தி ராமரோட பக்தர் அப்படின்றனால அந்த இது எல்லாத்தையும் சேர்த்து தானே பண்ணிச்சு.
ம்
உனக்கு பேச எதுவும் இல்லை என்றோ?
எதுவும் இல்லைன்னா காந்தி மண்டபத்துக்கு ஏன் முதல்வர் வரல அப்படிங்கிற மாதிரியான கேனத்தனமான கேள்விகளை தயவு செஞ்சு கேட்காத.
ஆ ம் ம்
நீ இங்க வர்றதுக்கு முன்னாடி 100 வாட்டி காந்தி மண்டபத்துக்கு வந்துட்டு போனவர் அவரு.
ம் இல்ல ஒண்ணும் இல்ல.
2022 வரைக்கும் காந்தி நினைவுக்கு அமைச்சர் பெருமக்கள் முதலமைச்சர்லாம் எங்க போயிட்டு அஞ்சலி செலுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா கடற்கரையில இருக்கக்கூடிய காந்தி சிலையெல்லாம் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
இப்போ அங்க மெட்ரோ ரயில் ஒர்க்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால கடந்த 2 ஆண்டுகளாக தான் எக்மோர் மியூசியத்துல இருக்கக்கூடிய அந்த காந்தி சிலை மரியாதை செலுத்துறாங்க.
ம்
அதை தவிர்த்து விட்டு தீண்டாமை எதிர்ப்பு உறுதிமொழியை வந்து இங்க கோட்டையில வச்சு எடுக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் எதுவுமே உனக்கு தெரியாது உனக்கு
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் சென்னை தமிழ்நாடு.
அப்படின்னு சொன்னேன்.
நேத்து என்ன சொல்லியிருக்க? உங்களுக்கு எழுதி தரவர் இது என்ன, இந்த தனியொருவன் படத்துல ஸ்கிரிப்ட் மாத்தி மாத்தி வச்சு உங்களை யாரும் அம்பலப்படுத்துறாங்களா?
யாரும் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதான் ஏற்கனவே வந்து அமைச்சர் ஒருத்தர் கூட சொன்னாரு, அங்கிருந்து வேலை பார்க்குறவங்க சில பேர் இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க, அது மாதிரி எழுதி கொடுக்கறதுக்கு கூட சம்பளம் நாங்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம், பார்த்து செய்யுங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார்.
ம் ம் ம்
அவர் எனக்கு என்னவோ வெளியில இருந்து ஸ்கிரிப்ட் வர்ற மாதிரி தோணுது.
ம் ம்
வெளியில அதாவது முன்னாடி வந்து காங்கிரஸ் ஆதரவாளர்களா காந்தி ஆதரவாளர்களா இருந்த சில பார்ப்பனர்கள் இப்போ BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கவர்னர் RN ரவியுடைய ஊதுகுழலா மாறி போய் அவருக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தப்பும் தவறுமா எழுதி கொடுக்கிறார்கள்.
ம் ம்
தெரிஞ்சேதான் இது மாதிரி தப்பும் தவறுமா எழுதி கொடுக்குறாங்க.
ம்
RN Ravi ஒரு கேலிக்குரிய ஒரு கோமாளியாக தமிழ் மக்கள் மத்தியில அம்பலப்படணும்னு சொல்லிட்டு அவர்கள் இது போல எழுதி கொடுக்குறாங்களோங்கிற சந்தேகம் கூட நமக்கு வந்து வருகிறது.
அடுத்ததா இப்ப சமீபத்துல வந்த குடும்பஸ்தன் படம் நல்லா இருக்கு. அந்த நக்கலைட்ஸ் யூடியூப் சேனலே எப்பயுமே கான்டெம்பரரியா காஸ்ட் இஷ்யூ,
முதல் தடவையா ஒரு யூடியூப் கம்பெனி சினிமாவில் வெற்றி பெற்று இருக்கு பெருசா.
ஆமா, கான்டெம்பரரியா கருத்துக்களை காஸ்ட்டுக்கு எதிராக ரிஜிஸ்டர் பண்றவங்க. இந்த படமும் அப்படிதான். ரொம்ப ரத்தம் சிந்தி ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்றனால ரெண்டு குடும்பமும் அடிச்சு அவனை கொன்னுட்டு அந்த மாதிரி இல்லை.
ஆக்சுவலா இந்த படம் அந்த மோகன்ஜின்னு ஒருத்தன் படம் எடுத்துட்டு இருப்பானே, அந்த படத்துக்கு ஒரு பதில் கொடுக்குற மாதிரியான ஒரு படமா இருந்துச்சு எனக்கு.
எதிர்சாவல், எதிர்சாவல் தான் அந்த படம்.
ஆனா அதை கிளைம் பண்ணாமே பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா.
ம்
அவனை வந்து சீண்டாம, எதிர்த்தரப்பை சீண்டாம கன்வின்ஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடு பண்ணியிருக்காங்கல்ல, அது நல்லா இருந்துச்சு.
ம் ம் இல்ல, அதாவது கெத்தா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி படமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு success story. Inter caste marriage பண்றது வந்து புரட்சி கிடையாது, அது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஒரு பொண்ணையோ பையனோ உனக்கு பிடிச்ச
ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுங்க தான் இயல்பான விஷயம், அவ்வளவுதான்.
இயல்பான விஷயம். ஆனா அதுக்குன்னு வந்து பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்களும் நம்ம வரக்கூடாதுன்னு சொல்லல, அது உண்மையில நடக்கிறது இல்லையா, அதுவும் வரணும். அதே போல இது போன்ற சக்சஸ் ஸ்டோரி வரணும். இப்போ உங்க காலத்துல நீங்க மேரேஜ் பண்ணும்போது சரி, ஓகே, இது என்னையோட 10 வருஷம் மூத்தவர், 15 வருஷம் மூத்தவர்னு நீங்க.
ஏங்க நான் என்னங்க தியாகராஜர் காலத்துல வாழ்ந்தேன்.
உங்க காலத்துல லவ் மேரேஜோட பர்சன்டேஜ் எவ்வளவா இருக்கும்?
ஆமா,
என்னோடதுல உங்களதுல ஒரு 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இன்டர் காஸ்ட் மேரேஜாவேன்னு வச்சுக்கோங்க.
எங்க லவ் பண்ணிட்டா வீட்டில் போய் சொல்ல முடியாமையே அரேஞ்ச் மேரேஜில் போய் மாட்டினவங்க எவ்வளோ பேர் உண்டு.
இப்போ எனக்கு அடுத்து உள்ள ஒரு 10 வருஷத்துல இன்னும் அதிகமாகும், இன்னொரு 10% இப்படிதான் இருக்குமே தவிர இதெல்லாம் ஊக்கப்படுத்துற மாதிரி கெத்து மாதிரியும் பரியேறும் பெருமாள் மாதிரியும் இந்த மாதிரியான படங்கள் வரணும்.
அதிகமாகும் நிச்சயமா.
அதை விட்டுட்டு இந்த ராமதாஸ் பாணியில வந்து படம் எடுக்கிறது வந்து ம் ம்
அங்கே ஒரு சைடு எடுக்கிறது, இங்கே இன்னொரு சைடு ஒன்று இருக்குது. இந்த சைடு வந்து சொல்ல வேண்டியதில்லை, நீலசங்கி சைடு ஒன்று இருக்குது.
ம்
இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து மோதிக்கிறதை விட இது மாதிரி இயல்பாக எடுத்து காட்டக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்
எப்படி வந்து ஒரு பராசக்திங்கிற ஒரு படத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய பிரச்சனையை பேசுகிறோம் என்கிற ஒரு நோக்கத்தில் இங்கிருந்த தமிழர்களின் பிரச்சனையை பேசிச்சு இல்லை, அது மாதிரியான ஒரு பாணி தான்.
ம் ம்
அது என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும், அனைத்து தரப்பும் அதை பார்த்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும் இருக்கணும். குடும்பஸ்தன் அது மாதிரியான ஒரு படம். இதுக்கு முன்னாடி லப்பர் பந்து வந்தது, அந்த படத்தில் இது மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க.
ம் ம் ஓ, நாங்க படம் பேரே கெத்துன்னு சொல்லிட்டேன். படம் பேர் லப்பர் பந்து.
லப்பர் பந்து, லப்பர் பந்து கெத்துங்கிறது வேற படம், லப்பர் பந்து.
ம் கே கே ம்
லப்பர் பந்து படத்துலையும் இதே மாதிரியான காட்சிகள் தான் வந்தது. இதை பற்றி ஃபேஸ்புக்கில் கூட எழுதியிருந்தேன்.
ம்
ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், ட்விட்டரில் சொல்லியிருந்தார்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டு படத்துலையுமே பெண்கள் தான் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், ஆண்கள் வந்து இதுவாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், இது உல்டாவாக இருந்தால் தான் பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம் பட்டியல் சமூக மக்கள். ம் ம்
உல்டா அது அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பார்வை வந்து சரியாக தான் இருக்குது, அதில் வந்து நமக்கு வந்து மாற்றுக்கிறது இல்லை.
ம்
ஆனால் இது மாதிரியான ஒரு விஷயம் வர்றதுக்கே இவ்வளோ வருஷம் ஆகி இருக்கு.
ம்
ஏன்னா இது வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக இருந்த ஒரு முறை. இந்த வர்ணாசிரமம்ங்கிறது அவ்வளவு கால முறை,
அதாவது எம்ஜிஆருமே வந்து ஒரு ஏழை ஒரு பணக்காரனை லவ் பண்றான் அந்த மாதிரி ஆ
அந்த மாதிரி தான் எடுக்க முடிஞ்சது. அவர் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர். திராவிட இயக்கத்துடைய கலப்பு மன பிரச்சாரம் மிக உச்சத்துல இருந்த போது கூட அவர் வர்க்க முரணாதான் சினிமாவில் காட்டக்கூடிய காலகட்டம் அது.
ம் ஃபர்ஸ்ட் வந்த எனக்கு தெரிஞ்சு வந்த படம் வந்து சிஎம் நடித்த படம் தான். அது பெருசா ஓடலன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஒரே ரத்தம்.
ஒரே ரத்தம் பெருசா ஓடல. ஆனா
அவர் இப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக தான் அந்த படத்தில் வந்து அவர் வந்து நடிச்சிருக்கிறார். அவர் என்னன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த விஷயங்களை வந்து செய்ய முடியும்.
ம்
இன்னும் நம்ம வந்து சில காலம் காத்திருக்க வேண்டி இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு 100 ஆண்டு கால பிரச்சாரம் இது. அந்த பிரச்சாரத்துக்கான பலன்கள் கடந்த சில 10 ஆண்டுகளாகத்தான் வெளியில வெளிப்படையா சமூகத்துல தெரிய ஆரம்பித்திருக்கு. ஆனா இந்த போக்கு வந்து மிக அதிகமாக வேகமாகி கொண்டிருக்கிறது.
ம்
நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய ஜென்ரேஷன்ல காதல் மனம்ங்கிறதே வந்து கொஞ்சம் ரேராக தான் இருந்துச்சு. எனக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இன்னும் மோசம். அத்திப்புத்தா மாதிரி 1000த்துல ஒரு ஜோடி தான் காதல் திருமணம் செய்து கொண்டவர்களா இருப்பாங்க. அதை கூட பார்த்தீங்கன்னா ஓடி போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு இழிவாக ஊரால பேசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓரளவுக்கு என்னுடைய ஜென்ரேஷன்ல காதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்த காதல் எந்த சாதியாக இருந்தாலும் அவர்களுக்குள் வரலாம், எந்த வர்க்கமாக இருந்தாலும் அவர்களுக்குள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு, பொது சமூகத்துக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் இதில் வந்து பெரும்பாலான திருமணங்கள் இப்போ வந்து காதல் மணங்களாக இருக்கிறத, அதாவது இவர்கள் காதலித்தால் பெற்றோரிடம் போய் சொல்றாங்க, பெற்றோர் அதை அரேஞ்ச் மேரேஜாக பண்ணி வைக்கிறாங்க.
ஆமா.
அது போன்ற திருமணங்களை தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து நிறைய பார்க்க முடியுது.
இன்னொன்னு
இன்னும் மாறும் இது.
இதுல காஸ்ட் இஷ்யூஸையும் ரொம்ப சப்டிலா சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க எப்படி வந்து வம்புழுப்பாங்க, அதையும்
எப்படி வம்பிழுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து எஸ்சின்னு சொல்லிட்டு அந்த கேட்ரிங் கடைக்காரர் வந்து டிஷர்ட்ல பொறிச்சிட்டு வந்து பரிமாறுறாரு.
இது என்னங்க அப்படின்னோடனே
நீங்க என்ன எல்லாம் வெளிப்படையாகவே டிஷர்ட்ல போட்டு வந்துட்டீங்களோன்னு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி
இல்லைங்க இது அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு ஜாதி வெறி உள்ளவே அந்த படத்தை பார்த்தாலும் அவனுக்கு சுருக்குன்னு குத்தும்.
குத்தம்.
ம்
நம்ம இப்படிதானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு குத்தம்.
ஓ நம்ம இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறோமா சிரிக்கும்.
தியேட்டர்ல 4 பேர் அந்த சீனை பார்த்து சிரிக்கிறான், அந்த பொம்பளைய பார்த்து சிரிக்கிறான்.
ம்
அப்போ இந்த ஜாதி வெறி கொண்டவன் அந்த படத்தை பார்க்கும்போது தன்னை சுத்தி இருக்கிறவர்களை வந்து அந்த கேரக்டரை பார்த்து சிரிக்கும் போது நம்மளை பார்த்தோம் இந்த ஊர் இப்படிதான் சிரிக்குது அப்படின்னு அவன் உணர்வான்.
ம் ம் கரெக்ட். ஜாதி வெறி இருக்கிறவன் தன்னை ஒரு வீரன் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா உண்மையிலேயே ஒரு கோமாளி. உனக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் தேவைப்படுது. நீ உன்னோட செல்ஃப் பெருமை, அதாவது நீ படிச்சு முன்னேறி இருந்தா உனக்கு காஸ்ட் ப்ரைடுன்றது தேவையில்லை இல்லையா? நீ படிச்சு முன்னேறி நல்ல காசு சம்பாரிச்சிருந்தா அப்படின்னா உனக்கு அந்த ப்ரைடு தேவையில்லை. உனக்கு ஒரு அதனால உனக்கு அந்த தேவைப்படுகிறது.
நவீன உலகத்துல கேஸ்ட்டுங்கிறது இரலவெண்டா போயிட்டு இருக்கு.
ம் ம்
இது இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து மேலும் மேலும் இந்த போக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும்.
ம் அதிகரிக்கணும்.
அப்போ வந்து அதிகரிக்கணும், அதிகரிக்கும், நிச்சயமா அதிகரிக்கும்.
ம்
இதையெல்லாம் தடுப்பதற்காக தான் வர்ணாசிரமத்தை பேணி காத்து கொண்டிருப்பவர்கள் பல்வேறு வேடங்களை போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்க ஆர் என் ரவியா வராங்க, சீமானா வராங்க, இது மாதிரி ஏகப்பட்ட வேடங்களை வந்து போட்டுக்கிட்டு வராங்க.
ம்
இந்த திராவிட இயக்கத்துடைய அந்த போர் இன்னும் முடிவடையாத அந்த போர், திராவிட இயக்கத்துடைய தேவை இந்த மண்ணுல இருந்து சாதி போகிற வரைக்கும் இருக்குதா, அதோட தேவை இருக்கதா செய்யும்.
ம் ம்
அந்த திராவிட இயக்கத்தை போரை வந்து நேரடியாக நின்று எதிர்கொள்ள முடியாதவர்கள் வெவ்வேறு முகமூடிகளை போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களை பின்னாடி இருந்து யாராவது என்கரேஜ் பண்ணாங்கன்னா அது நம்ம எல்லாருக்குமே தான் வந்து லாஸ்.
அதாவது திராவிட இயக்கத்தை தொடர்ந்து விபீஷணர்களால் தான் தாக்கிட்டு இருக்காங்க, நேரா வந்து தாக்குறது இல்லை.
ஆமா, நேராக வந்து தாக்க முயற்சி பண்ணாங்க, தோத்துட்டாங்க.
ம் ம்
முடியாதுங்கிற ஒரு அடிப்படையில விபீஷணர்களை வந்து அவர்கள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஜெயலலிதாவே ஒரு திராவிட கட்சியில இருந்து தான் நம்மளை எதிர்க்க முடிஞ்சது இல்லையா?
ஆமா, எதிர்க்க முடிஞ்சது. ஆமா,
சக்கரவர்த்தி கோபாலாச்சாரியார் மாதிரி தனி கட்சி ஆரம்பிச்சு அந்த அம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியுமா?
முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
எம்ஜிஆர்னு ஒருத்தர், அவர் ஆரம்பிச்ச கட்சி, அதுல வந்து அந்த அம்மா இருந்து அந்த அம்மாவாலேயே 69% இடஒதுக்கீடை பாதுகாக்க செய்து, ஏன்னா கொண்டு வந்தது கலைஞர்.
ம்
இடஒதுக்கீடை 9வது அட்டவணையில கொண்டு வந்து இதெல்லாம் பண்ணினால தான் அந்த அம்மா பேரு இப்ப வரையும் இருக்கு.
கொண்டு வந்து இருக்கு.
விமர்சனங்கள் இருந்தாலும் சொல்றேன்.
ம்
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம்.
அதுக்குள்ள எந்தெந்த கட்சியில இருந்து யார் யார் எங்கெங்க போக போறாங்க இது எல்லாமே தெரியல.
ம் ம் ம்
அடுத்த பூமர்ல சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.